போங்க பாஸ்கர் உங்க மேல நான் ரொம்ப கோவமா இருக்கேன். உங்களுக்காக நான் இங்க எவ்வளவு நேரம் காத்திருக்கிறது போறவங்க வரவங்க எல்லாம் என்ன ஒரு மாதிரி பாத்துட்டு போறாங்க. சரி, ஏய் இவ்வளவு நேரோ? அது ஒண்ணே இல்லம்மா. வார வழியில ஒரு சின்ன இன்சிடென்ட். ஒரு பொறிக்கு ஸ்கூல் பண்ண நடக்கறடா பண்ணிட்டு இருந்தான். அத சால்வ் பண்றதுக்கு கொஞ்சம் டியிலே ஆயிருச்சும்மா. வேற ஒண்ணு இல்ல. என்ன பாஸ்கர்? ஏன் இருமறீங்க? உடம்பு சரியில்லையா? ஆமாம்மா. இதையும் ஏதோ ஒரு கனமாக இருக்கிற மாதிரியே இருக்குது இதையும் ரொம்ப வலிக்குது படுத்தா சரியா தூக்கமும் வரதில்ல ஐயோ என்ன சொல்றீங்க அப்ப வாங்க டாக்டர் கிட்ட போய் அப்பாயின்மெண்ட் வாங்கலாம் வேண்டாம்மா டாக்டர் எல்லாம் ஆல்ரெடி பார்த்துட்டேன் அவங்க நல்ல லேடி டாக்டரா பார்க்க சொல்லிட்டாங்க என்ன சொல்றீங்க ஆமா அனிதா என் இதயத்துல ஒரு பொண்ணு இருக்கா அந்த கணம் தாங்காம என் இதயம் வலிக்குதுன்னு டாக்டர் பொண்ணு கிட்ட காதலுங்கிற மருந்து போட்டா சரியாயேஸ்க உள்ள அணிதாங்கிற பொண்ணு மூச்சு விட ரொம்ப கஷ்டப்படுறாளாம் பாவாக கொஞ்சம் காப்பாத்துங்களேன் மஞ்சளை தூரிடும் இளம் மாலை வேலையில் இம்மலர்கள் மலர் சோலை மயக்கிடம் உனது அருகில் இருப்பதோ நான் இளம் காலை மயக்கிடம் உனக்கும் மயங்கிடும் எனக்கும் எதற்கு இந்த இடைவேளை நெருங்கினால் ஏற்படும் போதை பிறகு நான் தான் பட வேண்டும் எனவே சரியாக நடக்க வேண்டும் தெளிவான பாதை அப்படி என்றால் நீ எனக்கு அடுத்தவளை பார்த்தால் வரும் ஏக்கம் பிறகு எப்படி வரும் தூக்கம் ஏக்கம் போக்கி தூக்கம் வர நீ வர வேண்டும் என் பக்கம் ஏக்கம் போக்கி தூக்கம் வரும் கொஞ்சம் தளரட்டும் இந்த இயக்கம் எப்பொழுது மனம் தளர்ந்து ஊடல் தளர்ந்து பிறகு தான் நான் உன்னை அணைக்க முடியுமா அதுவரை நான் தனித்து தான் இருக்க வேண்டுமா தனித்து இருக்கும் கொம்புத்தேனுக்கு தான் சுவை அதிகம் சேர்ந்தே இருக்கும் அடுக்குத் தேனுக்கு சுவை சற்று குறைவுதால் பொறுத்திருங்கள் தனிமையில் இனிமை காண முடியுமா சேர்ந்து சுகம் காண முடியும் கொஞ்சம் பொறுங்க பாஸ்கர் தாலி கட்டினதுக்கப்புறம் அப்புறம் வச்சுக்கிறேன்மா ம்